மகிமை செலுத்தலாம். முழு பலத்தோடு கரங்களை தட்டி, நம்புறவங்க எல்லாம் கைகளை மேல உயர்த்தி, இந்த மாதம் கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு கர்த்தர் ஒரு அழகான வாக்கு தத்தம் நமக்காகவே ஆண்டவர் பேசுகிறார். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இந்த மாதம் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒரு திறந்த வாசல், ஒரு திறந்த வாசல், வேலையிலே ஒரு திறந்த வாசல், போகிற இடத்திலே ஒரு திறந்த வாசல். கர்த்தர் சொல்லுகிறார், எத்தனை பேர் அந்த வாசலை பூட்ட வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த வாசலை ஒருவராலும் பூட்ட முடியாது. ஹல்லேலூயா. நம்புறவங்க கைகளை மேல உயர்த்தி, thank you Jesus. இதுவரையிலும் நடத்தினவர் அவர் அல்லவா? இந்த ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்கிற வரையிலும் நடத்துகிறவர் அவர் அல்லவா? அவர் எப்படி நம்மை கைவிடுவார்? அவர் எப்படி நம்மை கைவிடுவார்? அவர் கைவிடவே மாட்டார். கைகளை மேல உயர்த்தி எல்லாரும் நன்றி அப்பா, இதுவரை நன்மை.